Anputamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கும் யாழ்ப்பாணம் nallur Kandasamy ஆலயத்தில் நிற்கிறேன். வந்து இன்றைக்கு வந்து அதாவது கந்த சஷ்டி விரதம் வந்து நாலாவது நாள் வந்து பூசை, அப்படித்தானே? நாலாவது நாள் பூசையில் நடக்க போது வந்து இது தொடர்பாக ஒரு முழுமையான காணொலியாக இருக்க போது, அதாவது கந்தன் வந்து வெளியில் வருகின்ற அந்த அற்புதமான அலங்கார காட்சிகளோடு இன்றைக்கு இந்த நாலாவது நாள் கந்த சஷ்டி விரதத்தை பதிவு பண்ண போகிறேன். வேறான உறவுகளை முதல் முதலாக காணொலியை பார்ப்பதால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இளைய தொண்டர்கள்லாம் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு சரவடியை செய்ய போகிறோம். ஓகே, வாங்க போகலாம். வாங்க, அதில் சின்ன தொண்டர்கள் வந்து பாருங்க, இங்கே விளையாடி கொண்டு நிற்கிறோம் முன்னுக்கு. இன்றைக்கு நாலாவது நாளில் வந்து இந்த nallur ஆலயத்தில் நடக்கின்ற கந்த சஷ்டி பூஜைகள் வந்து ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் பாருங்கள், பக்தர்கள் வந்து இதில் முன்னுக்கு பாருங்க, வழிபீதிக்கு கந்தன் வந்துட்டு பாருங்க. இதில் பாருங்க, வெளிநாட்டுக்காரர் நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க முன்னுக்கு. பாருங்க, தமிழர் பண்பாடுகள் மாறாமல் பாருங்க, சரத்தோடெல்லாம் வந்து நிற்கிற முன்னுக்கு பாருங்க வெள்ளைக்காரர்களை. அதே மாதிரி கோயில்களுக்கு முன்னுக்கும் வந்து நிறைய பக்தர்கள் வந்து கூடி நிற்கிறேன் பாருங்க. பெரும்பாலான ஆட்கள் வந்து அந்த கந்த சட்டி புராணத்தை வந்து பாடிக்கொண்டு நிற்கிறத வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதெல்லாம் பாருங்க, இன்றைக்கு வந்து இந்த நாலாவது நாளில் வந்து நிறைய சிங்கள மக்கள் கூட இங்கே வந்து நிற்கிறேன் பாருங்க முன்னுக்கு. அவையெல்லாம் வந்து தங்களுடைய அந்த வழிபாடுகளில் ஈடுபட்டு நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க முன்னுக்கு. நிறைய பக்தர்கள் வந்து இன்றைக்கும் வந்து நிற்கிறோம். தற்போது வந்து கந்தன் வந்து தெற்கு வாசலுக்கு வந்து கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கும் வந்து பாதைகள் வழமை போல் வந்து இந்த பூச நேரங்களில் வந்து பாதைகள் வந்து மூடப்படுறது. அதே போல் வந்து இன்றைக்கும் வந்து இந்த பாதைகளை மூடி இருக்குது. வாகன போக்குவரத்து எதுவுமே இருக்காது. அதாவது சாமிக்கு வந்து வழி வீதி வருகின்ற நேரம் இந்த பாதைகள் அனைத்தும் மூடப்பட்டு தான் சாமியை வந்து வெளியில் கொண்டு வருகிறோம். அதே வந்து அந்த நிகழ்வு வழமை போல் வந்து இன்றைக்கு நடக்குது. முன்னுக்கு பாருங்கள், பாதைகள் எல்லாம் மூடப்பட்டு இருக்குது. இப்போ சாமி கிட்ட வர நேரம் இந்த பாதையெல்லாம் விடுபடும் முன்னுக்கு. பாருங்க, இப்போ வந்து தெற்கு வாசல் நோக்கி சாமி வந்து கொண்டு இருக்குது.
இந்த பாருங்க, முன்னுக்கு வந்து கந்த சட்டி புராணங்கள் வந்து படித்து கொண்டு போய் கொண்டிருக்கணும் பாருங்க. தற்போது வந்து கந்தன் வந்து மேற்கு வாசல் ஊடாக மேற்கு பாதை ஊடாக வந்து கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து ஸ்ரீ முத்துமாரி பிள்ளையார் கோயிலடியில், விநாயகர் பிள்ளையார் கோயிலடியில் வந்து கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. தற்போது கந்தன் வந்து வடக்கு வாசல் நோக்கி வந்து கொண்டிருக்க பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. நிறைய பக்தர்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கணும் வடக்கு வாசல் ஊடாக. இங்கே பாருங்க, ஒரு சிறிய பாதை ஊடாக தான் வந்து கொண்டிருக்கணும் எல்லாரும்.
ஏன் சொன்னீங்க?
இங்க வந்து தம்பி.
ஓம் சரவணபவாய நமஹ. கஜவாகனாதிரூட கஜராஜவதன கந்தம் கணாதிபதே சித்தே. ஹர ஹர நம பார்வதீபதே. ஹர ஹர மகாதேவ சித்தே. மகாவிஷ்ணு சித்தே. பிரம்மதேவ சித்தே. ஜனத்ரம் சத்கோடி தேவதா தேவேந்திர சித்தே. பூர்ணபுஷ்கலாம்பாசமேத ஹரிஹரபுத்திர சித்தே. யஜமான சித்தே. இந்திராட்சியமனவிதி வருணவாயு குபேர ஈசானாதி அஷ்டதிக்பாலக சித்தே. பிராமி மாஹேஸ்வரி கௌமாரி வைஷ்ணவி வாராகி இந்திராணி சாமுண்டாதி சப்தமாத்ரகா சித்தே. இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி சித்தே. ஜனனீ காரணி ரூபசக்தி சித்தே. சாமுண்டாம்பாசமேத க்ஷேத்திரபால காலபைரவேஸ்வர சித்தே. சக்திதர ஸ்கந்த தேவசேனாபதே சுப்பிரமணிய தாரகாரி பிரம்மசாஸ்தா வள்ளி கல்யாண சுந்தர சிகிவாகன கிரமம் ஜபேதன சண்முக nallur கந்தசுவாமின் ஷோடச ரூபபேத அகண்ட பூஜா சேவித குஹ நிர்மால்யாதாரண சுமித்ர தண்டேஸ்வர சித்தே.